சிம்மராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உழைப்பு மட்டும்தாங்க உங்களுக்கு. யாரோட உழைப்பும் எனக்கு தேவையில்லை, என்னோட உழைப்பை நான் கரெக்டாக உழைச்சி நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், என்னால் முடிந்தது மற்றவர்களுக்கு நான் உதவி செய்யணும், யார் கையும் நான் ஏந்தி நிற்கக்கூடாதுங்கிற மன உறுதி நிறைய உடையவர்கள் நீங்கள் தான். எல்லா இடத்துலையும் வைராகியமாகவும் இருப்பீங்க, தைரியமாகவும் இருப்பீங்க, தெளிவான சிந்தனைகளையும் உடையவர்கள். எதை செய்தால் எது நடக்கும்னு யோசித்து செய்வீங்க. ஒன்றே ஒன்று தாங்க, கோபம் மட்டும் அதிகமாக வரும். டக்குன்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் கோபம் வரும். யாராவது ஒருத்தவங்க பிடிக்காம தப்பு பண்ணிட்டாலோ இல்லை பிடிக்காத செயல் செஞ்சிட்டாலோ அதுக்கப்புறம் உங்களோட கோபத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த அளவிற்கு கோபம் வரக்கூடியவர்கள். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்களா, உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். எல்லாத்துக்கும் நியாயம் சொல்லுவார், எல்லாத்துக்கும் கரெக்டாக இருப்பார். ஆனால் சூடு அப்படி கொதிக்கிறதுன்னு அவர் கோபம் வந்துச்சுன்னா எப்படி வருதோ அதே போல் உங்களுக்கு கோபம் வரும். இதுதான் உங்களுடைய இயல்பு. நியாயத்திற்கு சொந்தக்காரங்களாக இருப்பீங்க. அதே போல் எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கவே மாட்டீங்க, ஏமாற்றவும் மாட்டீங்க. நியாயமாக இருப்பீங்க, எல்லா இடத்துலையும் விட்டு கொடுப்பீங்க, சரியாக போயிடும், அவங்களும் மனுஷங்க தானே, சொந்தம் தானே அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. ஆனால் இதையே பலர் என்ன பண்ணுறாங்க, உங்களோட பலகீனம் நினச்சிக்கிட்டு திருப்பி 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 அவங்க ஆதாயம் தேடிக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டாங்க. இதற்கு மேற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் கிரக மாற்றம் எப்படி ஏற்படும், மற்றவர்கள் முன்னாடி எப்படி நிமிர்ந்து நிற்க போகிறீங்க, எதில் வெற்றி அடைய போகிறீங்க, எந்த செயல் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகுதுன்னு ஒரு எளிமையான முறையில் நவகிரகங்களை பற்றி பார்ப்போம். கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான், அவரையே முதல்ல பார்ப்போம். சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகள், வருத்தங்கள், வலியெல்லாம் சுமந்தாலும் இப்போ அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது சில பிரச்சனைகள் தன்னால் விலகும், இயற்கையாகவே விலகிடும். ஏன்னா ஒரு சில பிரச்சனைக்கு எப்படி முடிவு சொல்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் இத்தனை நாள் குழம்பியிருப்பீங்க. ஒரு சிலதை நம்ம சரி பண்ணவே முடியாதுன்னு நிலைமைக்கு கூட வச்சுருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் மாறுவதற்கான காலகட்டத்தை சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும். இப்போ உங்களுக்கு உடல் பலமாக இருக்க மாதிரியான ஒரு நினப்புனா இருக்கும். இத்தனை நாள் அப்படியே வெயிட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கும், ரத்தம் இல்லாத மாதிரி இருந்திருக்கும், தலை சுற்றுற மாதிரி இருந்திருக்கும், ஏதோ ஒரு உடலில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்தாலும் இப்போ பாருங்கள், ஹாஸ்பிட்டலுக்கு போகாத அளவுக்கு உங்களுக்கு சூரிய பகவான் சப்போர்ட் பண்ணுறார். தினம் தினம் ஹாஸ்பிட்டல் போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. என்ன செய்யுது உடம்புலன்னு சொல்லக்கூட தெரியாது. ஆனால் ஏதோ பிரச்சனை இருக்கா மாதிரியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வருவாங்க. இப்போ எதையெல்லாம் மாற்றி உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் வேலை செய்யும் இடத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்குறார். நிர்வாகத்திறன் ஏற்படும்.
எந்த வேலை கொடுத்தாலும் அதை முறையாக செய்யணுன்ற ஒரு நினப்பு இருக்கும். எதை பார்த்தாலும் கரெக்டாக பண்ணணும், இதில் என்ன மிஸ்டேக் இருக்குன்னு கண்டுபிடிப்பீங்க. அவ்வளோ உங்களுக்கு இப்போ வந்து தெளிவான சிந்தனைகள் இருக்கும். யார் எந்த வேலை செஞ்சுட்டு வந்தாலும் முதல்ல தெரியாமல் நிறைய குழப்பிக்கிட்டு மற்றவங்களால நீங்கள் திட்டு வாங்கிக்கிட்டு மற்றவங்க பழியை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் இப்போ பாருங்கள் எந்த இடத்துல தப்பு இருக்குன்னு துல்லியமாக கண்டுபிடிப்பீங்க. உங்களுக்கு சூரியன் அந்த அளவுக்கு ஞானத்தை கொடுத்துருவார். தெளிவாக இருப்பீங்க. நிர்வாகத்திறன் ஏற்படும். காரிய சித்தி உண்டாகும். இதனால் எத்தனையோ காரியம் வந்து தடப்பட்டு தடப்பட்டு போயிருக்கலாம். இப்போ நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் முழுமையாக செஞ்சு வெற்றி அடைவீங்க. தலைமை பொறுப்பே தேடி வரும். போஸ்டிங் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறேங்க அப்படின்னுவாங்க. வெளியூர் போஸ்டிங்கும் கிடைக்கும். சம்பள உயர்வோட ப்ரமோஷன் அப்படின்னுவாங்க. டிரான்ஸ்ஃபர்னுவாங்க. எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. உங்கள் காலத்தை கரெக்டாக கணிக்கணும்னா இந்த இடத்துல உங்களுக்கு சூரியன் சப்போர்ட் பண்ணுறது, அதுவும் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணிட்டாலே உங்களுக்கு பிரச்சனை தீந்துடுச்சுன்னு அர்த்தம். வேறு எந்த கிரகங்கள் உங்களுக்கு சரியில்லைனாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நவ கிரகங்களின் தலைவன் தான் சூரிய பகவான். அவர் உங்களுக்கு ராசிநாதனாகவும் அமைஞ்சது பெரிய சிறப்பு. அப்படி இருக்கும்போது இந்த சிறப்பான செயல்கள் எல்லாம் உங்களுக்கு பெரும்பகுதி நல்லாவே இருக்குது. அப்போ மற்ற கிரகங்களை பற்றி கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் சரியாக முன்னேறத்துக்கான வழிவகை இருக்குதுன்னும் பொழுது அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அதற்கான சிந்தனைகளை மட்டும் தெளிவாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருங்க. உறுதியான அமைப்பு ஏற்படுங்க. உங்களுக்கு வெற்றி தேடி வரும், தைரியம் வரும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு குழப்பம், மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருக்கும், பயம் இருந்த மாதிரி இருந்திருக்கலாம். வெளியே காமிச்சிருக்க மாட்டீங்க, உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பக்குன்னு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லாமல் தைரியமாக இருப்பீங்க. சரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் இப்போ கொடுக்குறார். இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாருக்கும் கிடைக்காதுங்க, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சரியான நேரம் கரெக்டாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக வராருங்க. அஷ்டம சனின்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இப்போ பயப்படுவீங்க. அஷ்டம சனின்னா நான் என்ன பண்ணுவணும், எது பண்ணுவணும், எனக்கு அதுவாயிடுவா இதுவாயிடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஏழரை சனியில் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அஷ்டம சனியில் பொருளாதாரம்லாம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், செல்வ செழிப்பாக இருப்பீங்க. என்ன இந்த கூட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, உற்றார் உறவினர்கள், உங்கள் கூட சுற்றி இருக்கிறவங்களால மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். மிச்சப்படி உங்களாலேயோ உங்கள் உடம்புக்கோ எதுவும் வரப்போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இதை தெளிவாக சொல்கிறேன். தொழிலெலாம் நல்ல லாபம் கிடைக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், உத்தியோகத்தில் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும், கடன் பிரச்சனைலாம் தீரும். இப்போ சனி பகவானால் கடன் ஏற்படாது, இருக்கிற கடன்லாம் தீரும், எல்லாத்துக்கும் வழிவகை கிடைக்கும். வாழ்க்கையில் சரியான அமைப்பை இப்போ ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தையும் கொடுக்குறார்.
நிறைய ஊர் பிரயாணம் செய்யறதுக்கும் வழிவகை செய்வார். நிறைய கோவில்களுக்கு போவீங்க, வெளிநாடுகளுக்கு போவீங்க. வெளிநாட்டுக்கு போகிறது, வெளி ஊருக்கு போகிறது, இது எல்லாம் உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடியதாக இப்போ மாற்றி கொடுக்குறாருங்க சனி பகவான். வெளியூர் பயணமாக இருக்கலாம், படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். அதனால் இப்போ அஷ்டம சனியால் உங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு கிடையாது. உறவினர்கள் கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், அவங்க கிட்ட கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணுங்க, தேவையில்லாத பேசுறதை நிறுத்திக்கிட்டாலே போதும். என்னன்னா என்ன அதை மட்டும் பார்த்துக்கணும். அதே போல் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணம் வாங்கி கொடுக்கறது, என்னோட வண்டியை எடுத்துகிட்டு போய் ஓட்டுன்னு சொல்கிறது, இல்லை அவங்களோட வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஓட்டுறது, இதையெல்லாம் ஸ்டாப் பண்ணாலே போதுங்க, பிரச்சனையே கிடையாது. உங்கள் குடும்பத்துக்குள்ளே மற்ற அந்நியர்களை உள்ளே விடாதீங்க. அவங்க சொந்தக்காரங்க, எப்படியாப்பட்ட சொந்தக்காரங்களாக கூட இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உள்ளே வந்து எந்த பஞ்சாயத்துக்கும் இதை செய்கிறாங்க அதை செய்யலாம், எந்த ஆலோசனையோ எதுக்குமே மற்றவங்கள உள்ளே விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே குடும்ப ஆட்கள் மட்டும், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. இல்லையா உங்களோட தாய் தகப்பன் கிட்ட பேசுங்க. அதை தாண்டி வெளியே யார்கிட்டையும் எதுவும் பேசாதீங்க, சஜஷன் கேட்காதீங்க, தீர்வு சொல்ல மாட்டாங்க, பிரச்சனையாக்கி விட்டுருவாங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு இழுப்பாங்க. ஏன்னா இதை மாதிரியான அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனியில் அவமானங்கள் தான் வந்து சேரும். உடல் ரீதியாக நல்லா இருப்பீங்க, பண ரீதியாக பொருளாதார ரீதியாக இருப்பீங்க, எல்லாமே கிடைச்சும் நிம்மதியாக இருக்க விடாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடும். அந்த நிம்மதியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக இருந்துக்கிட்டால் போதும். யாரோட விஷயத்துலையும் தலையிடாதீங்க, உங்களோட விஷயத்துலையும் யாரையும் தலையிட விடாதீங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு சொந்தக்காரங்களை கொஞ்சம் எடையவே வைங்க, ரொம்ப தூரத்துக்கு வைங்க, ஒரு 10 கிலோமீட்டர் எடையவே வச்சிருங்க, கிட்டக்கே சேர்க்காதீங்க. அப்படி இருந்துட்டீங்கன்னா அவங்களால உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சனி பகவானாலும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் சனி பகவான் வந்துட்டாரே, அஷ்டம சனியாக இருக்குது, அப்படி இப்படின்னு யாராவது உங்களை பயமுறுத்தினாலும் அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். இறைவனை மட்டும் நம்பி இறங்கி எது வேணாலும் செய்யுங்க. மற்றவங்க யார் சொல்கிறதையும் காது கொடுத்து கூட கேட்காதீங்க. அது நமக்கு தேவையில்லைன்றது உறுதியாக இருக்கணும். ஏன்னா வலிகளை அனுபவிக்க போகிறது நீங்கள் தான். அதையே மற்றவங்க சொல்லி நீ அனுபவிக்க போகிற அனுபவிக்க போகிறன்னும் பொழுது அது பயம் வரும். அது எந்த வழியாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு பாருங்கள், எதுவுமே நடக்காது. அவங்க சொல்கிறது அதுவே நமக்கு வழியாயிடும். கிரகங்கள் நமக்கு வழி கொடுக்குதோ இல்லையோ, ஆனால் இதுங்க பேசுகிற பேச்சிலேயே நமக்கு வலிகள் வந்துடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உறவினர்கள் கிட்ட மட்டும்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான்.
குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அவரும் தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார், உற்றார் உறவினர்கள் வருகை ஏற்படுத்தி கொடுக்குறார். பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வருகை இவங்கெல்லாம் வர்றது போகிறது அவங்களோட எல்லைக்கு உட்பட்டு இருக்கவே மாட்டாங்க. நம்மளை தேவையில்லாத விஷயங்கள் அவங்களா வந்து ஏதோ நமக்கு நல்லது சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. நிச்சயமாக யாராலையும் யாருக்கும் நல்லது நடக்காதுங்க. பொறாமை மட்டும்தான் மிஞ்சும். ஒருத்தவங்க நல்லா இருந்தால் இனி நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணம் மனுஷங்களுக்கு இப்போ வரல, மாறி போச்சு. எல்லாமே மாற்றமாக இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் எல்லாரையும் ஒரு லிமிட்டில் வச்சுக்கிட்டு அனுப்பிவிட்டு போங்க. அதே போல் பொருளாதார சிறப்பாக இருந்தாலும் வேலையிலையும் வேலையில் புதுசாக ஆள் எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுங்க. வரக்கூடியவர்கள் சரியான ஆட்களா, உங்களுக்கு தகுதியா, சம்பளம் கரெக்டாக கொடுக்கலாமா, வந்தால் பொருள்லாம் நம்மளை பத்திரமா பார்த்துக்குவாங்களா, எல்லாத்தையும் பார்க்கணும். அவங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்துக்கணும். வேறு எங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க, எதனால் அவங்க வேலையை விட்டுட்டு வந்தாங்கன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் உங்கள் கம்பெனிக்குள்ளே ஆட்களை விடணும். அதனால் கொஞ்சம் சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரியான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கிறது நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திருமண பாக்கியம் உண்டாகுது. குடும்பம் வந்து இப்போ உங்களுக்கு குடும்பஸ்தானமாக இருக்க போகிறீங்க. குடும்பத்தோடு வாழக்கூடிய அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். திருமணம் யோகம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், புது உறவுகள், புது வரவுகள், ஒரு மாற்றம், ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் குரு பகவான் இப்போ உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் தெள்ள தெளிவாக நல்லா படிப்பீங்க. எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சரியான முறையான கல்வி உங்களுக்கு சேரும். மறந்து போயிட்டேங்க, படிச்சுக்கிட்டே இருந்தேன், நினைவே இருக்க மாட்டேங்குது என் பிள்ளைக்கு அப்படின்ட்டுலாம் சொல்கிறவங்களாம் இப்போ அதெல்லாம் மாறிடும். நல்லா படிப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு போக வேண்டிய காலகட்டம் இது. அது சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களின் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இப்போ நல்லா படிப்பாங்க, வேலைக்கு போவாங்க. அரசாங்க பணி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. முறையாக முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கான பணியை நீங்கள் வாங்கிக்கலாம், கவலையே பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கை, இதையெல்லாம் கொடுக்குறார். ரொம்ப தெளிவான வழியில் உங்களுக்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க இப்போ வந்து புதன் பகவான் சப்போர்ட் உங்கள் ராசிக்கு நல்லா இருக்குதுங்க. எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்படுவீங்க. இத்தனை நாள் அவசரப்பட்டு முடிவுகளை கொடுத்துருக்கலாம். நிறைய இடத்துல பொருளாதாரம் நீங்களாம் டக்கு டக்குன்னு பாக்கெட்டில் இருக்கிறத எடுத்து கொடுப்பீங்க. மற்றவங்களுக்காக செய்யறதுன்னா அவ்வளோ சந்தோஷம் மனசுக்குள்ளே. அது நல்ல குணம்தான். இருந்தாலும் அது செய்யக்கூடியவர்கள் வந்து திருப்பி அவங்க வந்து எதை மாதிரியான பலனை அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க பாருங்கள். கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது மட்டும்தான் சங்கடம்.
பிச்சையே கூட பாத்திரம் அறிஞ்சு தான் போட சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் தூக்கி கொடுங்கன்னு சொல்ல. அதனால முடிந்த வரைக்கும் நீங்கள் செய்யும் உதவி உங்களுக்கு வந்து கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ ஏற்படுத்தாத அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து செய்யுங்க. அதுதான் வாழ்க்கையில் உங்களுக்கு இனி பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் இருக்கும். இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையை சந்தித்தாலும் இப்போ மாறுதல் ஏற்படுதில்ல, அதற்கு தகுந்தா போல் மாற்றிக்கோங்க. புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயங்க, கவலையே இல்லைங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானமாக போங்க. அப்போ தான் வேகமாக போகிறது, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, வேக வேகமாக ஓட்டிகிட்டு போவேன், ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி கிளம்புங்க, இல்லைன்னா டைம் ஆனாலும் பரவாயில்ல, வேறு வழி இல்லைன்னா போய் திட்டு கூட ரெண்டு வாங்கிட்டு போகலாம், பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் ரோட்டில் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தாலும் உங்களுக்கு அது பிரச்சனை ஏற்படுத்தும், அது கஷ்டத்தை கொடுத்துரும். அந்த வழிகள் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அடியாக இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. வண்டி எடுக்கும் பொழுது எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. முடிந்த வரைக்கும் நிதானமாக இருங்க. நிதானத்தை கடைப்பிடிப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ராகு கேது நல்லா இருக்குது, தப்பு இல்லை. கேது ஆனால் உங்கள் ராசிக்குள் வரப்போகிறார். உங்கள் ராசிக்குள் வர்றதுனால கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா அவர் ராசிக்குள்ளே வந்துட்டார்னா தேவையில்லாத கெடுப்பலன் கொஞ்சம் கொடுத்துருவார். பொருளாதார விரயம், கடன் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. முதல்ல கடன் வாங்கணுன்ற எண்ணத்துலேருந்து முழுமையாக வெளியே வரணும். அது எப்படி வருவீங்களோ ஏதா வருவீங்களோ தெரியாது. முழுமையாக வெளியே வர வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. கேது பகவான் இன்னும் 1.5 ஆண்டு காலம் உங்கள் ராசிக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஆட்டி படைப்பார். ஜாக்கிரதை. பேசும் பொழுது நிதானம். பேசக்குள்ளேயே நீங்கள் ஏதாவது தெரியாமல் சொல்லிட்டாலும் அது பெரிய பிரச்சனையில் கொண்டுட்டு போய் விட்டுரும். அதே போல் எதிரிகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேது பகவானால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதாரணமாக நீங்கள் பேசின விஷயம் கூட அது பெரிய விஷயமாகி அது ஒரு பெரிய கூட்டமே சேர்ந்துருவாங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக. இது உங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் அந்த பிரச்சனை ஏற்பட்டுடும். உங்களால் மற்றவங்களுக்கு, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த உங்களோட துணை, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்த கணவனுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உங்களோட துணைக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நிதானம் ரொம்ப முக்கியம். பேசும்பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு, வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி பரிகாரம்னா கரெக்டாக விநாயகர் வழிபாடு தாங்க. தினம்தோறும் முடிந்தாலும் விநாயகர் வழிபாடு இல்லையா, வீட்லேயே ஒரு விநாயகர் ஃபோட்டோ வச்சு தினம்தோறும் வணங்கிட்டு தான் நீங்கள் வேலைக்கே போகணும். வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏதாவது புதுசாக ஆள் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப நிதானமாக பார்த்து எடுங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் தான் இருக்கிறீங்கன்னா இன்னும் கவனமாக இருக்கணும். ஏன்னா யாரோ செய்த தப்புக்கு உங்களுக்கு பழி போடுவாங்க இல்லையா, உங்கள் பேரில் கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க பொறாமையில். நிறைய தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபட வைக்கிறதுக்கு கேது பகவான் இருக்கார். ஆனால் ராகு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ராகு பகவான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, நிம்மதி இருக்குது, தைரியம் இருக்குது, எல்லாத்தையும் கொடுக்குறாரு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். நிதானமாக இருந்து மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா கேதுவால் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கேது சப்போர்ட், ராகு சப்போர்ட் பண்ணுறார், தைரியம்லாம் கொடுக்குறாரு. பிரச்சனையே வராமல் தடுக்கிறதான் பெரிய விஷயம். அதை முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. அதையும் மீறி வந்தால் ராகு பகவான் சப்போர்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு நிதானமாக நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிடுவீங்க, சரி பண்ணிடுவீங்க, தப்பு கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் ஓரளவுக்கு உங்களுக்கு மனசுக்குள்ள தைரியத்தை கொடுத்தாலும் சில நேரங்களில் திடுக்குன்ட்டு எப்படி இருக்கும், திக்கு திக்கு திக்குன்னு ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். பழைய சிந்தனைகளை ஏற்படுத்துவார். தேவையில்லாத மன உளைச்சலை கொடுப்பார். எங்கேயோ ஏதோ நடந்த பிரச்சனைலாம் இன்றைக்கி ஞாபகத்துக்கு வர மாதிரி அப்பப்போ ஞாபகத்துக்கு வரும். இன்றைக்கி நடந்தால் போலேயே இருக்கும். அதெல்லாம் விட்டுடுங்க. அதெல்லாம் நடந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. அதுக்கான விடை கிடைச்சிருக்கும், அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும்னு விட்டுருங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்காதீங்க. அதே போல் சந்திராசிரமம் உங்களுக்கு கடுமையாக இருக்குங்க, கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். அன்றைய தினம் நீங்கள் நிச்சயமாக சொல்கிறேன், எந்த வித புது முயற்சி பண்ணாதீங்க. நல்ல சுபகாரியங்களுக்கு அன்றைக்கு தடை விதித்துருங்க. தடை கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு பொழுது உங்களையே ஆட்டி படைப்பார் சந்திர பகவான். அந்த 2-3 நாள் நீங்கள் படுற பாடு இருக்குது பாருங்கள், ரொம்ப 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 கிரிட்டிக்கலாக இருக்கும். முடிந்த வரைக்கும் அம்மன் வழிபாடு சிறப்பு. பௌர்ணமி தோறும் அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்க, வேறு வழியே கிடையாது. இப்போ சந்திராசிரமம் எந்த தினத்தில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 21, 22, 25ஆம் தேதி உங்களுக்கு சந்திராசிரமம் வருது. அந்த தேதிகளில் மிக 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 கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டயா பேசுகிறீங்கன்னா கூட நிதானமாக பேசணும். வேலைக்கு போகிறீங்களா வேலைக்கு போங்க வாங்க. வீட்டுக்குள்ளே கூட கடுகடுன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். டென்ஷன் ஆகாதீங்க, கோபப்படுத்தாதீங்க, கோபத்தை ஏற்படுத்திக்காதீங்க. இதெல்லாம் இயல்பாக இருந்துட்டால் உங்கள் காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. இப்போ நவகிரகங்களால் உங்களுக்கு எல்லா கிரகமே உங்களுக்கு பெரிய பெரிய நல்ல பலனை தான் கொடுக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கான வாழ்க்கையை சரியான அமைப்புக்கு எடுத்துகிட்டு போகுது. சரியாக நீங்கள் அதை தெளிவாக எப்படி பண்ணணும் பிளான் போட்டு பண்ணுங்கள். எது ஒன்று முயற்சி பிளான் ரெண்டு இருக்கணும். அது ரெண்டுத்தையும் பயன்படுத்தினீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். இதை சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு இறைவனோட அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு இருக்குதுங்க.